நம்பிக்கை, நாணயம், கைராசி. அன்னை குரூப்ஸ் மகிழ்ச்சியுடனும் அக்கறையுடனும் வழங்கும் பாரதி நகர், புதிய சென்னை விரிவாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம், முள்ளி கிராமம், மதுராந்தகம் தாலுகா, D T C P RERA approved மனைகள். மனையின் சிறப்பம்சங்கள்: வீடுகள் நிறைந்த பகுதி, உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஆன் the road side. முப்பது அடியில் சுவையான குடிநீர், ரம்யமான காற்று சூழல், சுத்தமான காற்று. நுழைவு வாயில் முதல் மனைப்பிரிவு முழுவதும் முள்வேலி, ஆர்ச், மெயின் கேட் அமைக்கப்பட்டுள்ளது. நமது மனைப்பிரிவுக்கு அருகில் அரசு பள்ளிகள், தனியார் ஆங்கில வழி பள்ளிகள், வங்கிகள், ஏடிஎம், தபால் நிலையம் மற்றும் பல வழிபாட்டு தலங்கள் அமைந்துள்ளது. அரசு மற்றும் தனியார் பேருந்து வசதி, ஷேர் ஆட்டோ வசதி, பஸ் நிறுத்தம் மற்றும் மதுராந்தகம் ரயில் நிலையம் ஐந்து கிலோமீட்டர், கருங்குழி ரயில் நிலையம் ஐந்து கிலோமீட்டர் அமைந்துள்ளது. உடனடி பத்திரப்பதிவு மற்றும் சிறப்பு சலுகை. பத்திரப்பதிவு செய்து கொண்டு பாக்கி தொகையை சுலப தவணை முறையில் செலுத்தலாம். நிறுவனத்தின் நிபந்தனைக்கு உட்பட்டது. வங்கி கடன் வசதி பெற்றுத்தரப்படும். பத்திரப்பதிவு மற்றும் தனிப்பட்டா அக்ரிமெண்ட் செலவுகள் வாடிக்கையாளர்களை சார்ந்தது. சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் என்எச் ரோடு ஒரு கிலோமீட்டரில் மதுராந்தகம் பஸ் நிறுத்தம், ஆறு கிலோமீட்டரில் மனைப்பிரிவு அமைந்துள்ளது. ரெயின்போ சிட்டியிலிருந்து பாரதி நகர் ஒரு கிலோமீட்டர். தாம்பரம் பஸ் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டரில் மனைப்பிரிவு அமைந்துள்ளது. செங்கல்பட்டு பஸ் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டரில் மனைப்பிரிவு அமைந்துள்ளது. மனைகள் முன்பதிவு நடைபெறுகிறது. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஆறு ஐந்து பூஜ்ஜியம் மற்றும் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இரண்டு மூன்று ஐந்து நான்கு. தலைமை அலுவலகம் அன்னை குரூப்ஸ், அரசு பதிவு பெற்ற நிறுவனம். அன்னை ஸ்கொயர், நம்பர் பத்தொன்பது மற்றும் இருபது, அன்னை பில்டர்ஸ், ஸ்ரீ நகர், வேத நாராயணபுரம், வெண்பாக்கம், செங்கல்பட்டு. புதிய கலெக்டர் அலுவலகம், கவர்மெண்ட் ஐடிஐ அருகில். கிளைகள் சென்னை, விழுப்புரம், ஆரணி.